அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமைய போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று 10/5/2025 விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் 27ஆம் நாள் சனிக்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை 7:30 முதல் 8:30 மணி வரை, மாலை 4:30 முதல் 5:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 12:30 முதல் 1:30 மணி வரை, மாலை 9:30 முதல் 10:30 மணி வரை. ராகு காலம் 9லிருந்து 10:30 மணி வரை. குளிகை 6லிருந்து 7:30 மணி வரை. யமகண்டம் 1:30 முதல் 3 மணி வரை. இன்று உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் 5:54 மேஷ லக்னத்தில். இனி இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்க 12 ராசியில என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிட்டுருங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. நீங்க இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக நிறைய சந்தேகங்கள் இருக்குது. என்னுடைய வாழ்க்கையில் அடுத்தடுத்து என்ன மாதிரியான நிகழ்வுகள் நடக்கும், அதே போல் எதிர்காலத்தில் நீங்கள் எந்த மாதிரியான தொழில்கள் செய்தால் நல்லது, இப்போ இருக்கக்கூடிய தொழிலில் உங்களுக்கு நல்ல ஒரு லாபம் கிடைக்காம ஒரு நஷ்டமான நிலையே இருக்குது அப்படின்னெல்லாம் நீங்கள் ரொம்ப ஃபீல் பண்ணுறீங்களா? இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையம் என்று சொல்லி தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய லட்சியங்களை அடைவதற்கு இது ஏற்ற நாள். இன்று வெற்றியும் வளர்ச்சியும் உங்களுக்கு காணப்படும். முக்கியமான முடிவுகள் எடுக்கும் மனநிலையில் இருப்பீர்கள். பணியை பொறுத்தவரை பணிகளை குறித்த நேரத்தில் முடிப்பீர்கள். உங்களது பணிக்கு மேல் அதிகாரிகளின் பாராட்டு கிடைக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் நேர்மறையான உணர்வுகளை பகிர்ந்து கொள்வீர்கள். உங்களுடைய தரமான நேரத்தை இருவரும் ஒன்றிணைந்து செலவிடுவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணப்புழக்கம் சீரானதாக இருக்கும். சேமிப்பு ஆற்றல் உயரும். இன்று உங்களுடைய நிதி நிலைமை மேம்படும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கிய குறைபாடு எதுவும் இருக்காது. நீங்கள் ஆற்றலுடன் காணப்படுவீர்கள். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் அனுகூலமான நாளாக இருக்கும். லட்சியங்களை அடைவதற்கான அதிர்ஷ்டம் இன்று காணப்படுகிறது. உங்களிடம் உற்சாகமான போக்கில் இன்று வெற்றி கிடைக்கும். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் உங்களது திறமைக்கு பாராட்டு கிடைக்க நேரிடலாம். புதிய வேலை வாய்ப்புகள் நிறைந்து காணப்படும். இன்று இது உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் அன்பான உண்மையான உறவை பகிர்ந்து கொள்வீர்கள். இன்று இதனால் இருவருக்கும் இடையே நல்ல புரிந்துணர்வு காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை திருப்திகரமானதாக இருக்கும். உங்களது சேமிப்பு அதிகரிப்பதற்கான வாய்ப்பு அதிகம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்கும். நம்பிக்கை மனப்பான்மை காரணமாக இன்று ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது.
மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் ஆக்கப்பூர்வமான நாளாக அமையாது. சிறிது பயணம் மேற்கொள்ள வேண்டியிருக்கும். தைரியமும் உறுதியும் குறைந்து காணப்படும். உற்சாகமாக இருக்க வேண்டியது அவசியம். பணியை பொறுத்தவரை இன்று பணிகளை ஒழுங்குமுறையோடு திட்டமிட்டு செயலாற்ற வேண்டியது அவசியம். அதிக பணிகள் காரணமாக பணியில் தவறுகள் செய்ய நேரிடலாம். குடும்பத்தை பொறுத்தவரை பாதுகாப்பற்ற உணர்வு மற்றும் மருட்சி காரணமாக இன்று துணையிடத்தில் கவனமற்ற வார்த்தைகளை உதிர்ப்பீர்கள். இதனை தவிர்க்க வேண்டியது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்பற்றாக்குறை உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். பணம் சேமிப்பதையும் கடினமாக உணர்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று தலைவலி மற்றும் தொண்டை வலி ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ளது. ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்த வேண்டியது நல்லது. கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய இலக்குகளில் வெற்றிக்கான விழிப்புடனும் கவனத்தோடும் இருக்க வேண்டும். யதார்த்தமான அணுகுமுறை தேவைப்படுகிறது. இன்று முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. பணியை பொறுத்தவரை உங்களுடைய பணிகளில் தவறுகள் ஏற்படாமல் இருக்க நீங்கள் மிகவும் கவனத்தோடு செயல்பட வேண்டியது அவசியம். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களது துணையிடத்தில் கவனமற்ற வார்த்தைகளை பேசுவீர்கள். உறவில் நல்லிணக்கம் ஏற்பட இதனை தவிர்க்க வேண்டியது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று அஜாக்கிரதை காரணமாக பணம் இழப்பதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. உங்களது பணத்தை கவனமாக கையாள வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பல்வலி ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ளதால் பற்களில் அதிக கவனம் செலுத்த வேண்டும். உணவில் அதிக கவனம் செலுத்த வேண்டியது மிகவும் நல்லது. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களிடம் நம்பிக்கை நிறைந்திருக்கும் நாளாக அமைகிறது. இன்று முடிவெடுக்கக்கூடிய வகையில் உங்களுடைய மனநிலை சமநிலையில் இருக்கும். பணியை பொறுத்தவரை இன்று உறுதியான மனநிலை காரணமாக பணியில் சிறப்பாக செயலாற்றுவீர்கள். மேலதிகாரிகளின் முழு ஆதரவையும் பெறுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் அன்பை வெளிப்படுத்தி பழகுவீர்கள். இதனால் இருவருக்கும் இடையே உறவு பிணைப்பு வலுப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் திருப்திகரமானதாக இருக்கும். பணம் சேமிப்பதற்கான வாய்ப்பு அதிகம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியத்தில் எந்த பிரச்சனையும் காணப்படாது. நீங்கள் திடமாக இருப்பீர்கள். கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் எதிர்பார்க்கக்கூடிய பலன்கள் உங்களுக்கு கிடைக்காது. சரியான முடிவெடுக்க மனதில் தெளிவாக இருக்க வேண்டியது அவசியம். நெருக்கமானவர்களுடன் உரையாடும் போது கவனமாக இருக்க வேண்டும். பணியை பொறுத்தவரை இன்று பணியிட சூழல் கடினமானதாக இருப்பதாக உணர்வீர்கள். பணிக்கு அங்கீகாரம் கிடைக்க பெறாது. இது உங்களுக்கு கவலையை உண்டாக்கலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் சிறு பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. வாக்குவாதங்கள் எழலாம். இதன் காரணமாக கருத்து வேறுபாடு ஏற்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை கூடுதல் செலவுகள் காணப்படலாம். வீட்டை புதுப்பிப்பதற்காக பணத்தை செலவு செய்ய வேண்டியிருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை முதுகுவலி ஏற்பட வாய்ப்புள்ளது. ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துவது மிகவும் நல்லது. துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் பாதுகாப்பின்மை உணர்வு காணப்படலாம். இதனை தவிர்க்க வேண்டும். மனதில் தெளிவு ஏற்பட நம்பிக்கையோடு செயல்பட வேண்டியது அவசியம். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் குழப்பம் காரணமாக பணியில் தாமதங்கள் ஏற்படலாம். சக பணியாளர்கள் அதற்கு காரணமாக அமைவார்கள். எனவே திட்டமிட்டு கவனமாக பணியாற்ற வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் அகந்தை போக்கை காண்பீர்கள். இதனால் இருவருக்கும் இடையே இடைவெளி அதிகரிக்கும். எனவே அத்தகைய போக்கை தவிர்த்து சகஜமாக இருக்க வேண்டும்.
நிதி நிலைமையை பொறுத்தவரை பண வரவு குறைந்து காணப்படுகிறது. தேவையற்ற செலவுகளும் பொறுப்புகளும் அதிகமாக இருக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் ஆரோக்கியம் திருப்திகரமானதாக இருக்காது. செரிமான பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் தினசரி செயல்களை ஒழுங்குமுறையோடு ஆற்ற வேண்டும். இன்று தியானம் அல்லது ஆன்மீக செயல்களுக்கு நேரம் ஒதுக்க முயன்றால் பலன் கிடைக்கும். பணியை பொறுத்தவரை இன்று பணியில் வெற்றி பெற கடுமையாக உழைக்க வேண்டும். பணியில் பதட்டத்தை தவிர்க்க வேண்டியது மிகவும் நல்லது. குடும்பத்தை பொறுத்தவரை மனதில் காணப்படக்கூடிய பாதுகாப்பின்மை உணர்வு காரணமாக துணையுடன் மகிழ்ச்சியான தருணங்களை அனுபவிக்க இயலாது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை அனுகூலமானதாக இருக்காது. கூடுதல் செலவுகள் காணப்படலாம். உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்ய பணம் கடன் வாங்க நேரிடலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மன உளைச்சல் காரணமாக தோள்களில் வலி ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சிறப்பான பலன்கள் கிடைக்கும். ஆன்மீக ஈடுபாட்டின் மூலமாக உங்களுக்கு சவாலான சூழ்நிலைகளை கையாண்டு ஆறுதல் பெறுவீர்கள். பணியை பொறுத்தவரை இன்று பணியில் வெற்றிகரமான பலன்கள் கிடைக்கும். பொறுப்புடனும் யதார்த்தமான அணுகுமுறையோடும் இருப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் அன்பாக இருப்பீர்கள். இருவரும் இனிமையான வார்த்தைகளை பகிர்ந்து கொள்வீர்கள். இருவருக்கும் இடையே நல்ல புரிந்துணர்வு காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று சேமிப்பு அதிகரிப்பதற்கான வாய்ப்பு அதிகம். எதிர்பாராத வகையில் பண வரவு காணப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று மன தைரியம் மற்றும் உறுதி காரணமாக நீங்கள் முழு ஆரோக்கியத்தோடு காணப்படுவீர்கள். மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சிறப்பான நாளாக இருக்க காண்பீர்கள். நீங்கள் உங்களது செயல்களை சுமூகமாக ஆற்ற வேண்டும். இதன் மூலமாக வாழ்க்கையில் நன்மை தீமைகளை அறிய முடியும். பணியை பொறுத்தவரை கடின உழைப்பிற்கு மேலதிகாரிகளின் நன்மதிப்பு பெறுவீர்கள். பணிகளை திறமையோடு மேற்கொள்வீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இனிமையான வார்த்தைகளால் உங்களது துணையை மகிழ்விப்பீர்கள். இதனால் நல்ல புரிந்துணர்வு ஏற்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை சுதந்திரமானதாக காணப்படும். கணிசமான தொகையை சேமிக்க வாய்ப்புள்ளது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மன மகிழ்ச்சி காரணமாக இன்று உங்கள் ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சற்றே அனுகூலம் குறைந்து காணப்படும். உணர்ச்சி வசப்படுவதை தவிர்க்க வேண்டியது நல்லது. சம்பவங்களை லேசாகவும் நகைச்சுவையாகவும் எடுத்துக்கொள்ள வேண்டும். இன்று பணியை பொறுத்தவரை பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்க இயலாது. இதனால் கவலை ஏற்படலாம். சக பணியாளர்கள் மூலமாக சில பிரச்சனைகள் எதிர்கொள்வீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை கட்டுப்பாட்டை இழந்து காணப்படுவீர்கள். இதனை உங்கள் துணையிடத்தில் வெளிப்படுத்துவீர்கள். இது உறவின் நல்லிணக்கத்தை பாதிக்கலாம். அனுசரித்து போவது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை தேவையற்ற செலவுகளால் கையிருப்பு பணம் கரையும். பணம் சேமிப்பதற்கான வாய்ப்பு குறைந்து காணப்படும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று தொண்டை சம்பந்தமான பிரச்சனைகள் மற்றும் தலைவலி பாதிப்பு ஏற்படலாம். எனவே ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்த வேண்டியது நல்லது.
மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் பொறுமையுடனும் கட்டுப்பாட்டுடனும் இருக்க வேண்டிய சூழ்நிலையாக இருக்கும். தேவையற்ற வாக்குவாதங்களில் கலந்து கொண்டு இன்று மதிப்பிற்கு களங்கம் ஏற்படுத்திக் கொள்வீர்கள். கவனமாக இருக்க வேண்டியது நல்லது. பணியை பொறுத்தவரை இன்று பணிகளை கையாளும் பொழுது கவனமாக இருக்க வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் உணர்ச்சி வசப்பட்டு காணப்படுவீர்கள். இது உறவின் மகிழ்ச்சியை பாதிக்கலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை பண வரவு செலவு இரண்டும் கலந்து காணப்படும். எனவே நஷ்டம் ஏற்படாமல் இருக்க திட்டமிட்டு சூழ்நிலையை சிறப்பாக கையாள வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பொறுமையுடனும் அமைதியுடனும் இருக்க வேண்டும். அதிக பதட்டம் ஆரோக்கியத்தை பாதிக்கும் என்பதால் அதனை தவிர்க்க வேண்டியது நல்லது. என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூ.